அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் அல்லாஹ்வுடைய இல்லமான இந்த மதரசாவில் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தது போல் நம் அனைவரையும் நம் குடும்பத்தார்கள் அனைவரையும் உலக முக்மீன்கள் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தில், அதிலும் குறிப்பாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். நாம் எதை கேட்டோமோ எதை கேட்க இருக்கிறோமோ அதனை நமது உள்ளத்தில் உள்வாங்கி அதை நமது வாழ்விலும் செயல்படுத்தக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் புனிதமான ரஜபுடைய மாதத்துடைய இறுதி நாட்களில் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான் என்கின்ற ஒரு துவாவின் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹு தஆலா ரஜபில் பரக்கத்தான ரஜபுல அல்லாஹு தஆலா நம்மளை அமர்ந்திருக்க செய்து அந்த ரஜபுடைய உன்னதத்தையும் அதனுடைய சிறப்புகளையும் உணர்ந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த பரக்கத்தான ரஜபுடைய காரணத்தினால அல்லாஹு தஆலா இந்த இஅ்திகாஃப் என்கின்ற மஜ்லிஸையும் நிறைய பரக்கத்தான ஒரு மஜ்லிஸாக இன்று ஆக்கி கொடுத்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா இன்று செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலிலும் ஒவ்வொரு நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாஹ் பயனுள்ளதாக ஆக்கி இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அவனை சந்திக்கும் பொழுது இந்த இஅ்திகாஃபின் நன்மையை அதிகப்படியான பரக்கத்தான நன்மையாக கொடுப்பதற்கு அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஹைர். அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான வார்த்தை சொல்லுவாங்க. இந்த மஜ்லிஸிற்கு ஒரு அழகான வார்த்தை, சுவன பூங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திக்ருடைய மஜ்லிஸ், அல்லாஹுடைய பெயர் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ, அல்லாஹுடைய கலாம் எங்கெல்லாம் ஓதப்படுகிறதோ, அல்லாஹுடைய தூதரின் வார்த்தை எங்கெல்லாம் மொழியப்படுகிறதோ அந்த மஜ்லிஸிற்கு, அதுவும் மலக்குமார்கள் வர வருகை தரக்கூடிய அந்த இருக்கைக்கு, அந்த மஜ்லிஸிற்கு அல்லாஹுடைய தூதர் சுவன பூங்கா என்று சொல்வார்கள். சுவன பூங்கா என்றால் என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் கேட்பாங்க, அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தில் சுவன பூங்காவா, அது எங்கே உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான மஜ்லிஸை சொல்லிவிட்டு, இந்த பூங்கா எங்கெல்லாம் நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்களோ, எங்கெல்லாம் நீங்கள் இதை அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ, கொஞ்ச நேரம் இளைப்பாரி விட்டு செல்லுங்கள். இளைப்பாரி விட்டுனா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட்டுக்கான ஒரு நேரம். நம்ம அமல் செய்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ், இருந்தாலும் எது ரெஸ்ட் அப்படின்னா நம்முடைய உள்ளம் ரெஸ்ட் எடுக்குது, நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய மற்ற உறுப்புகள் எல்லாம் ரெஸ்ட் எடுத்து முழுமையாக இறைவனை சார்ந்த ஒரு சுவன பூங்காவில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் அமரச் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எப்படி துன்யாவில் இந்த சுவன பூங்காவை அடையக்கூடிய அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தானோ அதே போல உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற அந்த சுவன பூங்காவில் உண்மையான முறையில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நுழைவிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபையினால இந்த ரஜபுடைய மாதத்துல ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் சரி, நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் நம் ரஜபுடைய சிறப்புகளை குறித்தும் அதில் செய்யக்கூடிய அமல்களை குறித்தும் அதுல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம வந்து பேசி கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய தொடர்ச்சியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இரண்டு அற்புதங்களை இந்த உலகத்தில் கொடுத்திருக்கிறான். பல்லாயிரம் அற்புதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய அற்புதங்கள், முஅஜிஸா. நம்ம நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய அனைத்திற்கும் குதுரத் என்று சொல்வார்கள். குதுரத், அல்லாஹ் நிகழ்த்தக்கூடிய அனைத்திற்கும் குதுரத். அல்லாஹ் என்ன நிகழ்த்துவான்? மழை மழை பொழிய செய்யறதா இருந்தாலும் சரி, அதே போல சூரியன் வருவது, இரவு பகல் மா இது எல்லாமே அல்லாஹ்வுடைய குதுரத், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் குதுரத். நபிமார்கள் நபிமார்கள் நிகழ்த்தக்கூடிய சில நிகழ்வுகளுக்கு முஅஜிஸா என்று சொல்வார்கள். முஅஜிஸா என்றால் அற்புதங்கள், அற்புதங்கள் என்று சொல்வார்கள். அது நபிமார்களுக்கு மட்டும்தான், நபிமார்கள் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். அது அதற்கு பெயர் முஅஜிஸா. அதே போல நபிமார்களுக்கு அடுத்து அவுலியாக்கள், இறை நேசர்கள், இறைவனுக்கு பிடித்தமான சில நல்லடியார்கள் நிகழ்த்தக்கூடியதற்கு கராமத் என்று சொல்வார்கள். கராமத். அப்ப குதுரத், முஅஜிஸா, கராமத். அல்லாஹ் நிகழ்த்துவது குதுரத், நபிமார்கள் நிகழ்த்துவது முஅஜிஸா, அதே போல இறை நேசர்கள் நிகழ்த்துவது கராமத். இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய முஅஜிஸாக்கள் அல்லாஹ் இந்த இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அறுபத்தி மூன்று வருடமாக கொடுத்து கொண்டுதான் இருந்தார். இப்போ நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நிலவை பிள பிளந்தது என்ன, பாலுடைய பரக்கத்து என்ன, அவர்களுடைய கையிலிருந்து வரக்கூடிய நீர்கள் என்ன, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே முஅஜிஸாக்கள் நிறைய இருக்கு. ஆனால் பிரபலமான ரொம்பவும் தெளிவான இரண்டு அற்புதங்கள், இரண்டு முஅஜிஸா என்றால் ஒன்று குர்ஆன், ஒன்று என்னது? குர்ஆன். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருட கால இருபத்தி மூன்று வருட காலமாக அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் அவர்களுக்கு கொடுத்த மாபெரும் அற்புதம். எல்லா அற்புதம், எல்லா முஅஜிஸாவை விட குர்ஆன் மாபெரும் அற்புதமாக இருக்குது. இரண்டாவது அற்புதம் என்ன? அல்லாஹ்வுடைய தூதரின் வரலாற்றில் இரண்டாவது முஅஜிஸா என்ன அப்படின்னா முஅஜிஸத்துன் மிஅராஜ், மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய விண்வெளி பயணம். சுபஹானல்லாஹ். அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய வரலாற்றில் கொடுக்கப்பட்ட ஆகச்சிறந்த முஅஜிஸா.
இப்போ இந்த குர்ஆன் எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு வேதம். அந்த வேதம் மற்ற நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்டது. மூசா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம், இதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. ஆனால் மிஅராஜ் என்கின்ற விண்வெளி பயணம், மிஅராஜ் என்கின்ற அந்த அற்புதமான ஆச்சரியமான நிகழ்வு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. சுப்ஹானல்லாஹ். முதலில் மிஅராஜ் என்பது எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது? நம்ம வருட வருடம் மிஅராஜை குறித்து நிறைய பேசி கொண்டு இருக்கிறோம். அதுல என்ன நிகழ்வுகள் ஏற்பட்டுச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் சந்திச்சாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அல்லாஹ் தஆலா என்ன உரையாடினான், என்ன அன்பளிப்பு கொடுத்தான், எதை வாங்கிட்டு வந்தான், நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதனுடைய நிகழ்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய சில படிப்பினைகளையும் மிஅராஜ் எதனால் நிகழ்ந்தது சில காரணங்களையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க போறோம். முதல்ல அழைப்பு, அழைப்புகள் மூன்று வகைப்படும். இப்போ நம்ம ஒரு மனிதர் நம்மளை அழைக்கிறாருன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்வோம்னா தானாவே போவோம். அவங்க அழைத்தாலும் அழைக்கலாட்டியும் சில பேருக்கு ஒரு மஹப்பத்தின் காரணமா என்ன செய்வாங்க, தானாக போவோம். அது ஒரு அழைப்புன்னு ஒரு வகை. இரண்டாவது அழைப்பு, அழைப்பு கொடுப்பாங்க, நம்மை அழைப்பார்கள், அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம், போவோம். மூன்றாவது அழைப்பு என்ன அப்படின்னு சொன்னா கையோடு கூட்டிட்டு வர்றது. என்னது நம்ம அழைக்கிறது என்ன செய் கையோடு என்ன செஞ்சிருது, கூட்டிட்டே அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க, வாங்க அப்படியே கூடயே வந்துருங்க அப்படின்ட்டு. அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹு தாலா கையோடு கூட்டிட்டு வர சொல்லிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு என்ன செய்யறா, கையோடு நீங்க என்னுடைய ஹபீபை கூட்டிட்டு வாங்க, என்னுடைய நேசரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பான அழைப்புகளை கொண்டு அல்லாஹு தாலா தன்னுடைய நேசரை வரவேற்கிறான். அது எங்கே வரவேற்கிறான்? சுபஹானல்லாஹ், வானத்தில், அவன் இருக்கையில். அல்லாஹ் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் எங்க கை காட்டுவாங்க, அல்லாஹ் வானத்துல இருக்க, அர்ஷில இருக்கிறான், ஏழு வானத்திற்கு அப்பால் உயரமாக இருக்கிறான். சுபஹானல்லாஹ். அப்ப அவனுடைய இருக்கையில் அல்லாஹு தாலா தன்னுடைய ஹபீபை கையோடு நீங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறான். சுபஹானல்லாஹ். இந்த அழைப்பிற்கு, இந்த பயணத்திற்கு இன்னொரு பேருன்னு சொல்லுவாங்க, சஃபருல் அன்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. சஃபருல் அன்வார் என்னன்னா ஒளிமயமான பயணமாம், ஒளிமயமான ஒளிமிக்க பயணம். ஏன்? அல்லாஹ் ஒரு ஒளியானவன். அல்லாஹ் அல்லாஹு தாலா தன்னை குறித்தே குர்ஆன்ல சொல்றது, நான் ஒரு நூறானியத்தை, நான் நான் ஒளியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லுவான். இப்ப அழைப்பவன் ஒரு ஒளி, அழைக்க வரக்கூடிய அந்த தூதுவர் அவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நூருல் மலாயிகா, மலக்குமார்களுடைய ஒளி. ஏன்னா மலக்குமார்கள் எல்லாருமே எதனால் படைக்கப்பட்டவங்க?
ஒளியால்
ஒளியினால் படைக்கப்பட்டவங்க. அப்ப அழைப்பை கொண்டு வருபவரும் ஒரு ஒளி. அதே போல அல்லாஹ் குர்ஆனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஒளி என்று வர்ணி வர்ணிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஒளி, ஒரு நூர். அப்ப வரக்கூடிய அந்த விருந்தாளியும் ஒரு ஒளி. அதே போல அந்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறக்கூடிய புராக் வா வாகனம், புராக் வாகனம், அதுவும் ஒளியால் ஆன ஒரு வாகனம். ஏன்னா புராக் அப்படின்னு என்ன என்ன அர்த்தம் அப்படின்னா, குர்ஆன்ல நீங்க படிச்சிருக்கலாம், பரக் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வரும். பரக் என்றால் மின்னலுக்கு சொல்லுவாங்க. மின்னலுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் பரக் அப்படின்னு சொல்லுவான். அந்த இருந்து அதுல இருந்து வர்றதா புராக். மின்னல் எவ்வளவு பளீர் என்று நமக்கு வந்து பல்லாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் மின்னல் அடித்தால் நம்முடைய கண்கள் கூசுமோ, அதே போல புராக் வாகனம் ஒளிமிக்கமான ஒரு வாகனமா. அதனால தான் அந்த ஒளிமயமான அந்த வாகனம், அந்த குதிரை, அது குதிரையும் சொல்ல முடியாது, கழுதையும் சொல்ல சொல்ல முடியாது. அது ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு வாகனம். அந்த ஒரு பிராணி எந்த எவ்வளவு தூரம் பார்க்குமோ, எந்த அளவுக்கு பார்க்குமோ அந்த அளவுக்கு கால்கள் எட்டு வைக்குமா. சுபஹானல்லாஹ், ஒளியினால் ஆன ஒரு விஷயத்துக்கு தான் பார்வை கூர்மையா இருக்கும். அப்போ இது எல்லாமே சஃபருல் அன்வார். அல்லாஹ் ஒளியானவன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒளியானவர்கள், அதே போல அல்லாஹுடைய தூதர் பேரொளி, இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட பேரொளி, அதே போல அவர்கள் பயணிக்கக்கூடிய வாகனமும் புராக் என்கின்ற ஒளியினால் ஆக்கப்பட்ட வாகனம். சுப்ஹானல்லாஹ். அப்போ இது எல்லா பயணத்திற்கும் ஒளி ஒளிமயமான ஒரு பயணம் அப்படின்ட்டு அறிஞர்கள் நமக்கு அழகான விளக்கத்தை நமக்கு கொடுப்பாங்க. எதனால் இந்த பயணம் ஏற்பட்டது? அல்லாஹுடைய தூதருக்கு வாழ்க்கையில இவ்வளவு முஅஜிஸா, மிஅராஜுல் முஅஜிஸா என்று சொல்லக்கூடிய அற்புதமான பயணம் எதனால் ஏற்பட்டது? காரணம் யாராவது கேட்டா நமக்கு சொல்ல தெரியணும். முதல்ல நமக்கு தெரியணும் என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மூன்று வகையான காரணங்களை உங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லிக் கொடுப்போம். முதல் வகை காரணம், அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் நடந்த சில க- கஷ்டமான நிகழ்வுகள். அது நமக்கு எல்லாருக்குமே பிரபலமா தெரியும். அதுதான் முதல் காரணமே. என்ன, அல்லாஹு தஆலா அல்லாஹ் சில நபிமார்கள் எல்லாருமே சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்கள் தான், எல்லா நபிமார்களும். சுப்ஹானல்லாஹ். நம்ம நினைக்கிறோம் செல்வங்கள் அதிகமா கொடுக்கப்பட்ட சுலைமான் நபியும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க, செல்வத்தை எல்லாம் எடுத்துக்கொண்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சோதனைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. எல்லாமே சோதனைக்குள்ளாக்கப்பட்ட நபிமார்கள் தான். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒன்றுதான். அவங்களுக்கு பல சோதனைகள். சுப்ஹானல்லாஹ். முதல் சோதனை, அவங்க நல்ல முறையில அந்த இஸ்லாம் மார்க்கத்தை எடுத்து கொண்டு வரும் பொழுது சில உறுதுணையாக இருந்த சில கைகள் அவளை விட்டு சென்று விட்டது. ஒன்று ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம், அவங்களால மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, அது வரைக்கும் தன்னுடைய ஒரு உயிராக ஒரு ஊனாக இருந்தவர்கள் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய பிரிவினை தாங்கவே முடியல. பொருளாலும் அவர்களுடைய அன்பாலும் இஸ்லாமிய மார்க்கத்தையும் இஸ்லாம் மார்க்கத்தை கொண்டு வந்த தனது கணவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவ்வளவு அரவணைப்பா பார்த்து கொண்டாங்க. அதெல்லாம் அவங்களுடைய பிரிவு தாங்க முடியல. ரெண்டாவது அபூ தாலிப் அவர்களுடைய மரணம். சுபஹானல்லாஹ். அது நமக்கு தெரியும் இல்லையா? அபூ தாலிப் சிறு வயதிலிருந்து எப்பொழுது அப்துல் முத்தலிப் இறந்து விட்டாரோ அப்பொழுதிலிருந்து எங்க போனாலும் நிழலாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து கொண்டு சென்றவர்கள் தான் அபூ தாலிப். அவர்களுடைய மரணம். அதற்கு பின்னால் இந்த இந்த நிகழ்வுகள் எல்லாம் தாங்க முடியாம உள்ளூருக்குள்ள இருக்க முடியாம தாயிஃப்க்கு போறாங்க. சுப்ஹானல்லாஹ். தாயிஃப்க்கு போட்டா அந்த போனா அந்த பத்து நாட்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத மறுக்க முடியாத ரணமான நாட்கள் என்றால் அந்த பத்து நாட்கள் தான் தாயிஃப் நகரத்துடைய நாள். ஆக மூன்று அடிகள், ஒரு மனிதனுக்கு அடிக்கு மேல அடி விழுந்தா எப்படி இருக்கும்? அதுலயும் இப்படியான அடிகள் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்மளாம் துவண்டு போயிடுறோம். உயிரை பறி அல்லாஹ் தஆலா அடுத்தடுத்து உயிர் எடு உங்களுக்கு பிடித்தமான உயிர்களை கைப்பற்றி கொள்கிறார். அவர்களுக்கு பிடித்தமான சில தாயிஃப் நகரம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தன்னுடைய தாயுடைய உறவுகள் எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. தாய் மாமன்கள்ல இருந்து எல்லாருமே அங்கதான் இருக்கிறாங்க. எல்லாரும் ஏசுறது, பேசுறது, அடிக்கிறது எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப இவ்வளவு ஒரு ரணத்தோடு இவ்வளவு கவலைக்கிடமான அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஆஹ் நல்ல முறையில ஆறுதலான ஒரு அரவணைப்பை என்ன செய்யறான், ஒரு அரவணைப்பை கொடுப்பதற்காக ஒரு ஏற்பாடு செய்கிறான். அதற்கு பேர் தான் மிஅராஜ் என்கின்ற விண்வெளி பயணம். சுபஹானல்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட தஸ்பீஹ் நஃபில் தொழுகையில நீங்க கவனிச்சிருக்கலாம், அந்த நான்கு சூறாக்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில் சில கசப்பான கஷ்டமான நேரங்களில் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தை. நமக்கு வந்து நம்ம கஷ்டமா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்களேன், ரொம்ப கவலையா இருக்குது, உடனே குர்ஆன் எடுத்து ஓதுனா ஒரு நிம்மதி வருது இல்ல? வெறுமனமே காகித பேப்பரில் எழுதிய அல்லாஹ்வுடைய வார்த்தை ஓதும் பொழுது நமக்கு அடையக்கூடிய நிம்மதி, நேரடியாகவே அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ் வஹியாக அனுப்பினா எவ்வளவு ஒரு நிம்மதி கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி ஒரு நிம்மதி தான் கிடைத்தது. சூரத்துல் துஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலான ஒரு வார்த்தை. சுப்ஹானல்லாஹ். அதே போல சூரா ரெண்டாவது என்ன ஓதணும்? சூரா அலம் நஷ்ரஹ், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, துன்பத்துடன் இன்பமும் துன்பத்துடன் இன்பமும் உள்ளது நபியே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தஆலா ஆறுதலான வார்த்தையை கொடுத்து தப்பத் யதா அபீ லஹப், ஆ, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சீற்றத்தை அந்த அபூ லஹப் ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த அபூ லஹபுடைய கரங்கள் நாசமாகட்டும் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதருக்கு பதிலாக அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அதே போல இன்னா அஅதைனா கல் கௌசர், நீங்க கவலைப்படாதீங்க நபியே, என்ன கஷ்டங்கள் வந்தாலும் கௌசர் உங்களுக்கு நான் தயார் செஞ்சு வச்சிருக்கேன். அதிகமான நன்மைகளையும் பிரம்மாண்டமான ஒரு ஆ நீர் ஊற்றுகளை நான் என்ன செஞ்சிருக்கேன் உங்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா ஆறுதலான வார்த்தைகளை குர்ஆன்ல நிறைய இறக்கி கொடுக்கிறான். அதே போலத்தான் இந்த மிஅராஜுடைய பயணம். அப்ப முதல் காரணம் இதுதான். ரொம்ப கஷ்டமான நேரத்துல நீங்க வாங்க, உங்களுக்கு நான் ஆறுதலா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறேன் என்று அழைக்கிறான். முதல் காரணம். இரண்டாவது காரணம், இந்த மிஅராஜ் பயணம் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹ், ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இறைவன் தன் அத்தாட்சிகளை பூமிக்கு, இறைவன் தன்னுடைய அத்தாட்சிகளை பூமியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்வதற்காக மிஅராஜ் பயணத்தை ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறார். சுபஹானல்லாஹ், மிஅராஜ் பயணத்துல எத்தனை அத்தாட்சிகளை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சொர்க்கம் ஒரு அத்தாட்சி, நரகம் ஒரு அத்தாட்சி, மஹ்ஷர் மைதானம் ஒரு அத்தாட்சி, அங்க இருக்கக்கூடிய மாளிகைகள், அங்க இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு அத்தாட்சி. அல்லாஹு தாலா நேரடியாக பேசுவதும் ஒரு அத்தாட்சி தான். அல்லாஹ் கொடுத்த சில அன்பளிப்புகளும் ஒரு அத்தாட்சி தான். அப்போ இந்த அத்தாட்சிகளை எல்லாம், இந்த ஆயத்துகளை எல்லாம், இது எல்லாத்தையுமே அல்லாஹு தாலா உம்மத்தினர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக அல்லாஹ் மிஅராஜ் பயணத்தை ஏற்படுத்தி ஏற்பாடு பண்ணி கொடுக்கிறான். அறிஞர்கள் அழகா நமக்கு விளக்கம் எழுதி கொடுப்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த மிஅராஜ் பயணத்தில் போய் எல்லா அத்தாட்சிகளையும் பார்க்கல, உம்மத்தையே கூட்டி சென்றார்கள். அதுதான், ஏன்னா அவங்க வந்து எல்லாமே சொல்லிட்டாங்கல்ல, வந்த உடனே எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்தமாக அந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்து விட்டார்கள்.
ம். நேர்ல பார்த்தாங்க மாதிரி.
சுப்ஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, நமக்கு வந்து இந்த அத்தாட்சிகள் இருக்கும் பொழுது என்ன என்ன எனக்கு நமக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னா, மிஅராஜ் பயணமா ஒரு நாள் இரவுல இவ்வளவு தூரம் பயணிக்க முடியுமா? மாதங்கள் பல மாதங்கள் ஆனாலும் வருடங்கள் ஆனாலும் இந்த விண்ணிலிருந்து மண்ணுக்கு எப்படி பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சில சம் சந்தேகங்கள் எழும் பொழுது அல்லாஹு தஆலா காலங்களை நிறுத்தி வைக்கிறான். காலங்களை நிறுத்தக்கூடிய வரலாறு குர்ஆன்ல நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்று வரைக்கும் அவருடைய காலங்கள் நிறுத்தப்பட்டுதான் இருக்குது.
ம்.
சுப்ஹானல்லாஹ். அதே போல முப்பத்தி மூன்று வயதில் என்ன செய்வாங்க அவங்க? இந்த உலகத்துக்கு வந்து அவங்களுடைய ஆஹ் திருமணங்கள் எல்லாம் முடிச்சு இங்கேயே வஃபாத் ஆகுவாங்க.
ஆ.
அதே போலதான் உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா காலத்தை நிறுத்தி வைத்தான் அல்லவா?
நூறு வருடங்கள். ம்.
அதே போலத்தான் அல்லாஹுடைய தூதருக்கு காலத்தை அந்த மிஅராஜுடைய பயணத்துல இரவு நேரத்தில் நிறுத்தி வைக்கிறான். என்ன செய்யறாங்க அவங்க? உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அங்கிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு பயணிக்கிறாங்க. பை சாரி பைத்துல் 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 முகத்தஸுக்கு பயணிக்கிறாங்க.
ம், கரெக்ட் தான்.
பைத்துல் முகத்தஸ்ல இருந்து விண்ணுலக பயணத்துக்கு என்ன செய்யறாங்க?
கதஸ்ல இருந்து விண்ணுலகம் பயணம்.
பயணிக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே பயணிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து புராக் வாகனத்துல ஏ புராக் வாகனத்துல ஏறுறாங்க. ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்களை சந்திக்கிறாங்க. ஒவ்வொரு நபிமார்களும் சில நசீஹத்தை சொல்லி கொடுக்குறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு எல்லாரும் வரவேற்பு செஞ்சு சித்ரத்துல் முன்தகாவை அடைகிறாங்க. அங்க ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதை அதுக்கப்புறம் சொர்க்கம், நரகம், சுப்ஹானல்லாஹ், ஆஹ் தொழுகை, ஐந்து வக்து தொழு ஐம்பது வக்து தொழுகைய ஐந்து வக்து தொழுகையாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு குறைத்து வாங்கி கொடுக்கிறாங்க.
ஆமா அரசு.
ஆஹ் இது அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் அதுல கொடுக்கப்பட்டதுதான் இரண்டு அன்பு அன்பளிப்புகள். ஒன்று என்ன? தொழுகை. நமக்கெல்லாம் தெரியும். அந்த தொழுகையில கடைசி இந்த இந்த வரலாறு ஒரு விஷயம் நீங்க கவனிச்சீங்களா? ஐந்து வக்து தொழுகையை குறைச்ச பின்னாடியும் மூசா நபி போய் கேட்க சொல்லுவாங்கல்ல, இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன வார்த்தை சொல்லுவாங்க?
ம். எனக்கு கேட்க வெக்கமா இருக்குது, வெக்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு.
எனக்கு கேட்க, மறுபடியும் சொல்லுங்க, ஐந்து வக்து தொழுகையை திரும்ப கேட்க வெக்கமா இருக்குல்ல. ஒரு நாளைக்கு ஐந்து வக்து தொழுகையை தொழாம இருக்கமே, நமக்கு எவ்வளவு வெக்கம் வேணும், எவ்வளவு வெக்க வேணும், எவ்வளவு என்ன சொல்லணும், நம்மளுடைய நம்மளுடைய முகம் எவ்வளவு கேவலப்பட வேண்டும்.
நல்லா பாதுகாக்கணும்.
அல்ல மகாதல் நல்லா பாதுகாக்கணும். அப்போ ஐந்து வக்து தொழுகையை திரும்ப கேட்கறதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வெட்கப்படுறாங்க அப்படின்னா, அது வெறும் ஐந்து வக்து தொழுகையில ஒன்றை தொழுதும் தொழாமல் இருந்தும் விட்டும் விடாமல் இருந்தும், அப்ப மகாதல்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே ஐந்து வக்து தொழுகையை தொழுகையை கொண்டு அல்லாஹை சந்திப்பதற்கு நம்ம எவ்வளவு வெட்கப்படணும்.
விட்டுட்டு நம்ம தொழுகை, அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை இந்த தொழுகையை கொண்டு நமக்கு சொல்லிக் கொடுத்திருப்பாங்க. அதாவது உனக்கும் மற்ற மதத்தார்களுக்கும் வித்தியாசத்தை காட்டுவது இந்த தொழுகை தான். காரணமின்றி யார் தொழுகையை விடுகிறார்களோ அவர்கள் காபிர்களுக்கு சமமானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய வார்த்தை. மறுமையில முதல் முறையாக விசாரணை செய்யக்கூடிய அமல் தொழுகையை கொண்டுதான் அல்லாஹ் தாலா முதல் முறையா என்ன செய்வான், மறுமையில விசாரணை செய்வான். சுப்ஹானல்லாஹ். அதே போல மறுமையில அல்லாஹு தாலா ஃபிரௌன், ஹாமான், காரூன் இவர்களோடு யாரை எழுப்புவான்? தொழாத மனிதர்களை அல்லாஹு தாலா எழுப்புவான். அது மட்டுமல்லாம அதை விட ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சக்கர் என்கின்ற நரகம் தொழாத மனிதர்களுக்கு உண்டு. அந்த சக்கர் என்கின்ற நரகத்தில் நுழையக்கூடிய நரகவாசிகளை கேட்டு சில மலக்குமார்கள் கேட்பாங்களா, எதனால இந்த சக்கர் என்கின்ற நரகத்தில் நுழையிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நாங்கள் தொழுகையை விட்டு வீணடித்து வீணாக எங்களுடைய உலகத்தினுடைய வாழ்க்கை கழித்து கொண்டிருப்பதின் காரணமாக நாங்கள் வந்து தொழுகை விட்டு இப்படி சக்கர் என்கின்ற நரகத்துக்குள்ள வந்திருக்கோம் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூ அந்த நரகவாசிகள் சொல்லி காட்டுவாங்களாம். மஅதல்லாஹ். அப்ப இப்படி எல்லாமே தொழுகை என்கின்ற அந்த முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரு பாடம் மிஅராஜ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விண்வெளி பயணம் என்கின்ற மிஅராஜ் என்றால் நமக்கு தொழுகை தான் மிஅராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவு நம்மளுடைய காலங்கள், நம்மளுடைய இறுதி மூச்சு வரைக்கும் தொழுகையை எந்த ஒரு காரண கருத்தும் அல்லாஹ்விடத்துல என்ன செய்ய முடியாது, சொல்லவே முடியாது. எந்த மெடிக்கல் சர்டிபிகேட்டும் கொடுக்க முடியாது. எந்த ஒரு காரணமும் அல்லாஹ்விடத்தில் சொல்லவே முடியாது. ஒன்று. இரண்டாவது அன்பளிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது என்ன தெரியுமா? மிஅராஜில சூரத்துல் பக்ராவுடைய இரண்டு கடைசி இரண்டு ஆயத்துகள். ஆமனர் லில்லாஹி மாஃபி சமாவுல இருந்து நம்ம ஓதுனோம் அப்படின்னா ஆமனர் ரசூல்ல இருந்து அழகான ரப்பனா துஆக்களோடு அந்த இது முடியும். சுப்ஹானல்லாஹ். அப்ப அதுவும் கூட நமக்கு சிறப்பான ஒன்றாக இருக்குது. இரவு நேரத்துல ஒவ்வொரு பர்லு தொழுகையிலையும் அதை கொண்டு அதை ஓதி துஆ செய்தால் கூட அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கபூலாகக்கூடிய கூடியதாக இருப்பான். ஆக மொத்தம் சுப்ஹானல்லாஹ். இது எதுக்காக இது இந்த விஷயங்கள்லாம் சொல்ல வந்தோம் அப்படின்னா, இறைவனுடைய அத்தாட்சியை காண்பிப்பதற்காக அல்லாஹு தஆலா மிஅராஜ் பயணத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சுப்ஹானல்லாஹ், அது ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். நான் சோதனைக்குள்ளாக்குவதற்காக. என்னடா மிஅராஜ் பயணம் சோதனைக்குள்ளாக்குவதற்காக? ஆம். எதை யாருக்கு சோதனை என்றால், ஈமான் கொண்ட மனிதனுக்கு மிஅராஜ் பயணம் ஈமானை அதிகரிக்கும். ஈமானில் பலகீனப்பட்ட மனிதனுக்கு மிஅராஜ் என்கின்ற பயணத்தை சொல்லும் பொழுது இருக்கிறது என்ன செஞ்சிடும்?
போயிடும்.
அதே போலத்தான் அந்த மக்கள் அப்படிதான் இருந்தாங்க. சஹாபாக்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள்ட்ட முதல் முறையா வந்து சொல்லும் போது அவங்க சொன்னக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
உடனே அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
காலையிலையும் மாலையிலையும் வஹி வருவதை நான் நேரடியாக பார்த்து நான் நம்பக்கூடியவன், மிஅராஜ் பயணம் உண்மை என்று என்னுடைய தூதர் சொல்லும் பொழுது நம்பாமல் இருப்பேனா? அந்த வார்த்தை தான் சித்தீக் என்கின்ற பெயரை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு எடுத்து கொடுத்துச்சு. சுபஹானல்லாஹ். அப்ப சோதனை. அதே போல சஹாபாக்களும் அந்த மிஅராஜ் பயணத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் பயங்கரமான ஈமான்ல உறுதியை அல்லாஹு தாலா எல்லா மனிதர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட நிறைய பேருக்கு அல்லாஹு தாலா ஈமானுடைய உறுதியை கொடுக்கின்றான்.
அப்ப நாம் நமக்குமே இந்த மிஅராஜுடைய பயணத்துல எந்த ஒரு சந்தேகமும் வரவே கூடாது. ஏன்னா அல்லாஹ்வால் எது வேணாலும் முடியும். குதிரத் நிறைந்தவன் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடலை பிளை பிளந்து அதில் செல்வதற்கு வழிவிடலையா? சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு அற்புதங்களும் அல்லாஹ்வால் நிகழ்த்த முடியும். எறும்பை பேச வைத்தான். எறும்பை பேச வைத்த அந்த மொழியை சுலைமான் நபியை கொண்டு கேட்க வைத்தான். எவ்வளவு அத்தாட்சிகள், எவ்வளவு குதிரத்துகள், சுபஹானல்லாஹ். அதுலயும் பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய வரலாற்றுடைய சம்பவங்களை நம்ம பார்க்கலாம். அல்லாஹு தாலா மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கடைசி காலத்துல ஆஹ் கியாமத் நாளுடைய முடிவுல நம்ம வந்து வருவாங்க. அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா யூதர்களை தேடி தேடி கொள்வார்களா. அப்போ ஒரு மரத்துக்கு பின்னால் ஒரு யூதன் ஒளிந்து கொண்டிருக்க அந்த மரம் பேசுமா, யா மஹதி, யா இமாமுல் மஹதி, என்னுடைய இமாமே மஹதியே, எனக்கு பின்னால் யகூதி ஒளிந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் பேசுமா. இப்ப நாம யோசிக்க கூடாது, மரம்லாம் எப்படி பேசும்? அல்லாஹுவால் பேச வைக்க முடியும். சுபஹானல்லாஹ். சஹாபாக்களுக்கு முன்னாடி ம மறுமையை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் பேசி கொண்டிருப்பாங்க. எப்படி நமக்கெல்லாம் தெரியும், வாய்கள் பேசக்கூடிய வாய்கள் எல்லாம் போட்டு போடப்பட்டு கைகள், கால்கள், ரோமங்கள், நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் பேசும் அப்படின்னு சொல்லும்போது கை பேசுமா? கை எப்படி பேசும்? யோசிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ். இப்ப இது எல்லாம் மறுமையில் நிகழும். இதில் எல்லாமே முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். வாயை பேச வைத்த ரப்புல் ஆலமீன் உறுப்புகளையும் மறுமை நாளில் பேச வைப்பான். சஹாபாக்கள் மத்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தையை சொல்றாங்க. என்ன வார்த்தை? அதாவது பெருமை அடித்து இந்த உலகத்தில் ஆணவமாக இருக்கக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் முகத்தை கொண்டு மறுமையில் நடக்க வைப்பானா? அல்லாஹ்வுடைய தூதரை முகத்தை கொண்டு எப்படி நடக்க முடியும்? காலை கொண்டு நடத்த நடக்க வைத்த ரப்புல் ஆலமீனுக்கு முகத்தை கொண்டு நடக்க வைக்க முடியாதா? அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கக்கூடிய கேள்வி. சுப்ஹானல்லாஹ். எல்லாமே இறைவனால் முடியும். அதுலயும் மிஅராஜ் என்கின்ற பயணத்தில் எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு வரவே கூடாது. பனு இஸ்ராயீலுடைய சம்பவத்தை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப சொல்லும் பொழுதுதான் ஒரு மனிதர், பனு இஸ்ராயீல்கள் சார்ந்த ஒரு மனிதர் மாடு மேல ஏறி பயணிக்கிறதுக்கு பயணிக்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த மாடு என்ன செஞ்சுச்சுன்னா திரும்பி பார்த்து அந்த மனிதனை பார்த்து ஒரு வார்த்தை பேசுச்சு. மாடு என்ன பேசுது? இறைவன் என்னை படைத்ததற்கு காரணம் என்னன்னா விளை நில நிலை நிலங்களை உழுவதற்கும் இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் என்ன அல்லாஹ் படைச்சிருக்கான், இறைவன் படைச்சிருக்கான், என் மேல சவாரி செய்வதற்கு படைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த மாடு பார்த்து அந்த மனிதனை மனிதனை பார்த்து பேசுறத ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க. முனாஃபிக்குகள் சுத்தி இருந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, மாடு பேசுச்சாமே கேட்டியா விஷயத்த அப்படின்னு என்ன செய்யறாங்களா, நக்கல் பண்ணி ரொம்ப இது பண்ணி சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்களா, சுப்ஹானல்லாஹ், ஆஹ் ஹாதா வஹி, இது ஒரு வஹி, எனக்கு கொடுக்கப்பட்ட வஹி. நஸல பி ஜிப்ரஈல், ஜிப்ரஈல் தான் இதை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தார், எனக்கு கொண்டு வந்து காட்டினார், எனக்கு கொண்டு வந்து சொல்லினார். இதை நானும் அபுபக்கர் உமர் நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அந்த மஜ்லிஸ்ல உமரும் அபுபக்கரும் இல்லை. ஆனா அந்த ஈமானுடைய உறுதி, யார் நான் சொன்னால் என்னுடைய தோழர்கள் கண்டிப்பாக முழுமையாக நம்புவார்கள் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போலத்தான் மிஅராஜுடைய பயணம் முடிந்து சுப்ஹானல்லாஹ், அறிஞர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தாழ், அது என்னது தாட்பாடா, கால்பால்.
ஆடுற ஆடுற சத்தம் கூட முடியல.
ஆமா, அந்த ஆடுகின்ற அந்த சப்தம் முடியக்கூடிய அந்த அசைவு முடியக்கூடிய நேரத்தில் மிஅராஜுடைய பயணம் முடிந்தது. பாயுடைய சூடுகள் ஆறக்கூடிய நேரத்தில் மிஅராஜுடைய பயணங்கள் முடிந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிஅராஜ் அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா கால ஓட்டத்தை நிறுத்தி அற்புதமான ஆச்சரியமான ஒரு நிகழ்வுகளை அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை முழுமையாக நம்ம என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுல பாத்தீங்கன்னா சுவனத்தை அல்லாஹுடைய தூதர் பார்த்திருக்கிறாங்க. நமக்கெல்லாம் அவங்க சுவனத்தை பார்க்கலன்னு நினைச்சுக்கோங்களேன், இப்படியெல்லாம் நமக்கு நிறைய சுவனத்தை குறித்து எந்த விஷயத்தையும் பிரமிப்பா நமக்கு வந்து சொல்லியிருக்கவே முடியாது. அல்லாஹுடைய தூதர் என்ன குர்ஆன்ல இருக்கிறது மட்டும் என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. மற்றபடி அவங்க நேரடியா பாக்குறதுக்கும் ஒரு வகையா வர்றதுக்குமே வித்தியாசம் உண்டு. அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் நேரடியா சுவனத்தை பார்த்திருக்கிறாங்க. பார்த்ததுனால தான் சஹாபாக்களுக்கு அவ்வ அப்பப்ப ஆர்வம், சுவனம் சுவனம் அப்படி இருக்கும், அதனுடைய இன்பங்கள் இப்படி இருக்கும்னு சொல்லும் பொழுதுதான் இந்த சஹாபாக்கள் பொருளாதாரம், அந்த சுவனத்துக்கு பதிலாக பொருளாதாரத்தை நான் கொடுத்திருந்தேன், சுவனமா எது வேணா நான் என்ன செய்யறேன், அர்ப்பணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அடிக்கடி சுவனத்தை கொண்டு ஆர்வம் ஊட்டி இருக்கிறாங்க. அதே போலதான் நரகம், நரகத்தை குறித்து எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. நரகத்துடைய காவலாளி மாலிக், சுப்ஹானல்லாஹ், ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பாங்க இல்லையா, நான் என்னுடைய வருகையை குறித்து வானத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லாம் ஆனந்தப்படுறாங்க இல்லையா, ஏன் இந்த மாலிக் மட்டும் இவ்வளவு கடுமையா சிரிக்கவே சிரிக்காமே இருக்கிறார் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பொழுது நரகத்தை அல்லாஹ் படைத்தானோ அப்பொழுதிலிருந்து நபியே இந்த மாலிக் சிரிப்பதே கிடையாது. அப்படி சிரித்திருந்தால் உங்களுடைய வருகைக்காக சிரித்திருக்கணும். ஆனா நரகத்துடைய கோரத்தை பார்த்து அவர் சிரிக்கிறதே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், ஒரு காவலாளிக்கு கூட சிரிக்கும் சிரிப்பும் இன்பத்தை கொடுக்காத ஒரு நரகம் எவ்வளவு கொடூரமாக அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹுடைய தூதர் நேரடியாக பார்த்து நம்ம ஒவ்வொரு நேரத்தை எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. தொழாதவனுக்கு எவ்வளவு பெரிய நரகம், அதே போல ஒவ்வொரு தவறுகள் செய்யும் பொழுது முனாஃபிக்குகளுக்கு நரகத்துடைய அடிப்பாகம், அதே போல ஜீனா செய்யக்கூடிய மனிதர்கள், புறம் பேசக்கூடிய மனிதர்கள், அதே போல நிறைய நிறைய ஒவ்வொரு பாவத்திற்கும் தனித்தனியான தண்டனைகள் நிறைந்த ஒரு நரகத்தை அல்லாஹுடைய தூதர் நேரடியாக நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்ப இவ்வளவு இந்த மூன்று காரணத்தின் அடிப்படையில் தான் இந்த மிஅராஜுடைய பயணம் ஆரம்பமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஒன்று என்ன காரணம்?
இது வந்து அல்லாஹ்வுடைய கஷ்டங்கள் எல்லாம்
அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில கவலை கஷ்டங்களை நீக்குவதற்கு அல்லாஹு தாலா ஆறுதலுக்காக அழைத்திருக்கிறான். இரண்டாவது அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக அழைத்திருக்கிறான்.
தன்னுடைய அத்தாட்சிகளை சொல்வதற்காக காண்பிப்பதற்காக
மூன்றாவது சோதனைக்காக அழைத்திருக்கிறான்.
சோதனை
இப்ப இந்த மூன்று காரணத்தின் அடிப்படை தான் மிஅராஜுடைய பயணம் இன்ஷா அல்லாஹ் நடந்திருக்கு. இந்த மிஅராஜுடைய பயணத்துல நிறைய படிப்பினைகள் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த துன்யாவுல எவ்வளவு சோதனைகள் கவலைகள் கஷ்டம் வந்தாலும் ஒரு நாள் இறைவனை நாம இன்ஷா அல்லாஹ் சந்திக்க போறோம். இப்ப அல்லாஹு தாலா அதைத்தான் சொல்றான், மக்கள் உங்களை துன்புறுத்தினா என்ன நபியே, மலக்குமார்கள் உங்களை வரவேற்கிறாங்க வாங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான், மலக்குமார்கள் உங்களை வரவேற்கிறார்கள் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா அந்த மிஅராஜுடைய பயணத்தை ஒரு ஒரு அரவணைப்பு அரவணைக்கக்கூடிய ஒரு பயணமாக ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்துல எவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹுவை நாடி, அவனுடைய சந்திப்பை நாடி, அவன் கொடுக்கக்கூடிய சொர்க்கத்தை நாடி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நல்லமல்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த மிஅராஜ் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பினையாக இருக்குது. அல்லாஹுடைய தூதர் கொண்டு வந்த அந்த இரண்டு அன்பளிப்புகளையும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு தொழுகையை விடாத மனிதர்களாக, அதே போல சூரத்துல் பக்ராவுடைய அந்த வசனங்களை அடிக்கடி ஓதக்கூடிய மனநமிடக்கூடிய மனிதர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை நம்ம சொல்லிட்டு, அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த சொன்ன ஒரு திக்கர் அடிக்கடி நம்ம இன்ஷா அல்லாஹ் ஓதணும். மிஅராஜுடைய பயணத்துல அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைத்த மூன்றாவது அன்பளிப்பு இதுதான். என்ன திக்கர் சொல்லி கொடுத்தாங்க? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற அந்த திக்கரை அதிகமாக ஓத வேண்டும். ஏன் அப்படின்னா சுவனத்துல இருக்கக்கூடிய தோட்டங்கள் எல்லாம் காலியாக இருக்குது. அந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்கின்ற அந்த திக்கர் அந்த சுவனத்துடைய அந்த தோட்டத்தை நமக்கு வந்து செழிப்பாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது அது மட்டும் இல்ல, இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லானா என்ன அர்த்தம்? நன்மை செய்வதும் தீமையிலிருந்து தவிர்ந்து கொள்வதும் அல்லாஹுடைய உதவியை கொண்டே தவிர வேறில்லை.
நன்மை செய்வதும் தீமையை தவிர்த்து கொள்வதும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்
அதே போலத்தான் இந்த மிஅராஜ் பயணம் நடந்ததும் இது ஒரு காரணமாக இருக்குது. நன்மையோ தீமையோ யாருக்கு அல்லாஹு தஆலா எப்படி நாடுகிறானோ அது போலதான் இந்த உலகத்துல நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத முழுமையாக நம்ப வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், வல்ல ரஹ்மான் இந்த மிஅராஜுடைய பயணத்தை முழுமையாக நம்பக்கூடிய மனிதர்களாகவும், அல்லாஹுடைய தூதரை அல்லாஹுடைய தூதர் தூதர் எதை கொண்டு வந்தார்களோ, அன்பளிப்பாக கொண்டு வந்தார்களோ அந்த தொழுகையை நல்ல முறையில் நிலைநாட்டக்கூடிய மக்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஈமானினுடைய உறுதியையும் ஈமான் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வ லக்கும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.